பாராளுமன்ற தேர்தல் மற்றும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என தொடர்ச்சியாக வெற்றிகளை குவித்து வரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்து தூத்துக்குடி மாநகர திமுக பிரதிநிதிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். வரும் சட்டமன்ற தேர்தலிலும் 200 தொகுதிகளுக்கு மேல் இலக்காக வைத்து பணியாற்ற வேண்டுமென அமைச்சர் கீதா ஜீவன் வேண்டுகோள். மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்பு. தூத்துக்குடி மாநகர திமுக பிரதிநிதிகள் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், இந்தியா முழுவதும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முழு முயற்சி எடுத்தவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். இந்தியா முழுவதும் உள்ள கட்சிகளை ஒன்றிணைத்து இந்தியா கூட்டணி உருவாக காரணமாக இருந்தவர்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். பாராளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதும் உள்ள கட்சிகளில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று காட்டியவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். தொடர்ந்து வெற்றிகளை பெற்று வரக்கூடிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் 200 தொகுதிகளுக்கு மேல் இலக்காக வைத்து பணியாற்ற வேண்டுமென அமைச்சர் கீதா ஜீவன் கேட்டுக்கொண்டார்.
நம்முடைய தலைவர் தளபதியார் எல்லாத்துக்கும் தெரியும். அது பிரிஞ்சிருந்த போதும் சரி, அதனுடைய ஒற்றுமை இல்லாத போதும் சரி, தலைவர் அதில் இருந்து நிச்சயமாக ஒரு கூட்டணி உருவாக வேண்டும் என்று அதற்காக இந்தியா கூட்டணி உருவாக்கி ஒருங்கிணைப்பாளராக தொடர்ச்சியாக இருந்து இன்னைக்கு அதன்படி நம்ம வெற்றி பெற்றுள்ளோம். அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. எடுத்தேன் கவிழ்த்தேன், நான் வச்சதுதான் சட்டம், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் சொல்றதெல்லாம் இனி நடக்காது. எல்லாரும் இப்போ நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன், எனக்கு 400 தான் நிச்சயம் செயல்படும், எனக்கு வெற்றிலாம் சொன்னார் மோடி அவர்கள். இன்னைக்கு அதெல்லாம் அந்த அவருடைய சொல்லாடலுக்கே ஒரு தோல்வி ஏற்பட்டு இன்னைக்கு உனக்கு இதுதான், இதோட நீங்க இருங்கன்ற மாதிரி கட்டுக்குள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் கட்டுப்பாடோட ஒரு அரசாட்சி நடைபெறவும் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு பாதுகாப்பு ஏற்படவும் வித்திட்டவர், அதுக்கு அடித்தளமிட்டவர் தளபதினா யாரும் மறுக்க இயலாது. எல்லா கூட்டணி கட்சிக்கும் அது தெரியும். அதே மாதிரி இந்தியா கூட்டணி கட்சியில உள்ள பிற கட்சிகள் எல்லாம் இந்த மாதிரி முழுமையாக மாநிலத்தில் வெற்றி பெறவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் 40க்கு 40. நின்ன எல்லா தொகுதியும் வெற்றி பெற்றது தமிழ்நாடு மட்டும்தான். அந்த ஒரு சாதனை புரிந்ததும் நம்முடைய கழக தலைவர் தளபதியார் அவர்கள். ஆகவே அவர் கழக தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து அத்தனை தேர்தல்களிலும் தொடர் வெற்றியாக வெற்றி மேல் வெற்றி பெறுகிறார் நம்முடைய தளபதியார் அவர்கள். ஆகவே நம்முடைய அவருக்கு தொடர்ச்சியாக நாம் அவருடைய கரத்தை பலப்படுத்த.
முன்னதாக மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைவரும் சிறப்பாக பணியாற்றினோம். அதேபோல் வரும் தேர்தலிலும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
தளபதி அவர்கள் முதலமைச்சர் அந்த ஆட்சியில் அனைவருமே பயன்பட்டிருக்கும் வருங்காலத்தில். அதனால வந்து எந்த எதிர்கட்சியோ எழுதி நிற்க முடியல. அதான் நமக்கு முடியாது. நம்ம செய்ய வேண்டிய என்னன்னா.
இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி என தொடர்ச்சி பெற்று வரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டும் நன்றி தெரிவித்தும், பாராளுமன்ற தேர்தலில் அனைவரும் வெற்றிக்காக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி எனவும், மேலும் தூத்துக்குடியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு ரயில் சேவை கொண்டு வருவதற்கு பாடுபட்ட பாராளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி கருணாநிதிக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் திமுக செயற்குழு உறுப்பினரும் தூத்துக்குடி மாநகராட்சி மேயருமான ஜெகன் பெரியசாமி, மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜமோகன் செல்வின், திமுக மாவட்ட பிரதிநிதி தர்ம சக்திவேல், முருகை இசக்கி, துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், தலைவர் வழக்கறிஞர் அசோக், மாநகர துணைச் செயலாளர் கீதா முருகேசன், பகுதி செயலாளர் ரவீந்திரன், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், திமுக முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், மகளிர் அணி கஸ்தூரி தங்கம், ரேவதி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.